ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோல்டு ரேட் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராமுடைய விலை ஒம்பதாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய், ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. பதினெட்டு கேரட் கோல்டு ஒரு கிராமுடைய விலை ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய். பதினெட்டு கேரட் கோல்டுக்கு ஐந்து ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. இருபத்தி நாலு கேரட் கோல்டு ஒரு கிராமுடைய விலை ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ஐம்பத்தி நாலு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. வெள்ளியின் ஒரு கிலோவின் விலை ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய், மூவாயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. வெள்ளியின் ஒரு கிராமுடைய விலை நூற்றி பதினோரு ரூபாய், மூணு ரூபாய் பத்து பைசா விலை உயர்ந்திருக்கிறது. இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு ஒரு சவரனோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய், நானூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. இருபத்தி நாலு கேரட் கோல்டு ஒரு சவரனோட விலை எழுபத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறு ரூபாய், நானூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. பதினெட்டு கேரட் கோல்டு ஒரு சவரனுடைய விலை ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாய். பதினெட்டு கேரட் கோல்டு ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. Take care my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.